Welcome to friends. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது ஒரு செம்மண் பூமி கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டி. பைபாஸ்லேருந்து அவ்வளோதான், ஒரு 10 மீட்ரு தாங்க அந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு யூஸ் ஆகலாட்டி அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வேண்டியது உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா செம்பட்டி டு தேனி பைபாஸ்லேருந்து அவ்வளோதாங்க, ஒரு 10 மீட்ரு ஒரு சின்ன ஒரு கட் ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது முழுக்க முழுக்க ஒரு செம்மண் பூமிங்க. 4 பக்கமும் நல்லா ஃபென்சிங் பண்ணி சும்மா ஜம்முன்னு வச்சுருக்காருங்க அந்த இடத்து ஓனர். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஒரு மலை அடிவாரத்தில் இருக்கிற மலை அடிவாரம் கிடையாது, ஒரு மலை அடிவாரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். 4 பக்கம் ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காருங்க. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 4.10 ஏக்கர், அதாவது 4 ஏக்கரு 10 சென்டு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 25 லட்சங்க ஒரு ஏக்கரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா போரு, சர்வீஸு, கிணறு எதுவுமே இல்லை, சரிங்களா? நம்ம தான் ரெடி பண்ணிக்கிறணும். இதில் 4 ஏக்கர் 10 சென்டுனால பெரிய ப்ராப்பர்ட்டினால நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணிங்கன்னா இந்த செம்மண் பூமியில் என்னென்ன விவசாயம் பண்ணலாமோ அம்பட்டும் பண்ணலாம். ஒரு போரை போட்டு ஒரு சர்வீஸ் வாங்கி ஒரு தென்னை மரம் வச்சு விடலாம். அது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து மல்லிகைப்பூ அதிகமாக இருக்குது. மல்லிகைப்பூ போட்டிங்கன்னா சும்மா அருமையாக வரும் உங்களுக்கு. இது நல்லா காசு ஆகும். இல்லை பாதி மல்லிகைப்பூ பாதி தென்னை மரம் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம், எப்படி வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம் நீங்கள், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா பொதுவில் மல்லிகைப்பூ தாங்க அதிகமாக போடுறாங்க. அது போக அந்த சம்மங்கி இந்த 2 பூ தான் அதிகமாக போயிட்டுருக்கு. 4.10 ஏக்கர், 25 லட்சம் ஒரு ஏக்கரு. பைபாஸ்லேருந்து ஒரு 10 மீட்ரு தாங்க அது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற நல்ல பூமி. தண்ணி சோர்ஸும் பார்த்தாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க அந்த மல்லிகைப்பூங்க. பக்கத்தில் வந்து விவசாயம் பண்ணியிருக்கிற ஒரு தோட்டம். நான் வீடியோ எடுத்தேன் நான், அதுதான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சுற்றிக்க போட்டிருக்கேன். அது பூரா நீங்கள் அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சுற்றிக்கு பூ தான் போட்டிருக்குங்க. பூவோட காஸ்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கு எவ்வளோ ரேட்டு போயிட்டுருக்குன்னு. போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா 1250 ரூபா ஒரு கிலோ, 2000, 3000, 4000 வரைக்கும் கூட போகும். அது ஒரு பூ விவசாயம் பொறுத்தளவில் ஒரு 8 மாதம் 7 மாதம் நல்ல ரேட்டுக்கு போகுங்க, சரிங்களா? தண்ணி சோர்ஸும் நல்லாயிருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் வந்து வாங்கி போட்டுக்கலாம். விவசாயம் பண்ணிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டும் போட்டு பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு வாங்குறது எந்த செலவுமே கிடையாது. எல்லாமே பென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நான் திரும்ப திரும்ப அதே உங்களுக்கு திரும்ப திரும்ப எல்லா வீடியோவும் சொல்கிறேன், எப்பயும் சொல்கிறேன். கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, வெளிநாட்டிலையோ வெளி ஸ்டேட்லேயோ உள்ளூர்லேயோ இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கி போட்டு வச்சுக்கோங்க. ஏக்கர் வந்து ஒரு ஏக்கர் 20 லட்சம் சொல்கிறாங்க, 25 லட்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃபுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு இது. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான இது மேடு பள்ளமே இல்லை. ப்ராப்பர்ட்டி நல்லா சதுரமாக இருக்குது. உங்களை பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி. தேவையானவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை நான் காமிக்கிறேன். விசிட் பண்ணி உட்காந்து நேராக உட்காந்து பேசணும்னா வாங்க, சிட்டிங் உட்கார வைக்கிறேன், நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. வேறு ஏதாவது உங்கள் ஃபோனில் ஏதாவது தகவல் வேணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் நீங்கள் சிட்டிங் உட்காந்தாவே போதும் உங்களுக்கு. Okay friends, thank you.